நான் எப்பெல்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு வாரேனோ அப்பெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லாம போயிருமே. வந்து தொலைகிறேன் வையுங்க. என்னம்மா என்னாச்சு? என்ன ஆகணும்? உன் மாப்பிள்ளைக்கும் உன் சம்மந்திக்கும் உடம்பு சரியில்லையா, அதனால நான் வேகமா வீட்டுக்கு வரணுமா? இத்தனை நாளா உன் மாமியாக்காரி நல்லா குத்துக்கல்லாட்டம் தானே இருந்தா, நீங்க வந்தா போதுமே அவளுக்கு. என்னம்மா பண்ண சொல்ற, எல்லாம் என் தலை எழுத்து. நீ எல்லாம் ஒண்ணு போகாத சரியா? நீ எதுக்கு அங்க போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற? எல்லா வேலையும் உன் தலையில கட்டிட்டு அவ நல்லா புரணி பேச போயிருவா. நீ எதுக்கு அங்க போகணும்? போன போட்டு வரலன்னு சொல்லிடு.
அத்தை டீ.
ஏண்டி டீ எத்தனை மணிக்கு போட்டு கொண்டு வர சொன்னா எத்தனை மணிக்கு கொண்டுட்டு வர?
இல்லத்தே, பால்கார முத்து வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு தே, அதான் தே.
பால்கார வர வரைக்கும் நீ பாத்துட்டு இருந்தியோ? பக்கத்துல கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லத்தே.
என்ன இல்லத்தே நொல்லத்தே? இதே உங்க வீட்டுக்கு நான் 10 மைல் தூரம் நாளும் நடந்து நடந்து போயிட்டு வருவீங்க. இங்க வந்தா மட்டும் எந்த வேலையுமே பார்க்க மாட்டீங்க, அதுதானே? எப்பா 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 என்னமா நடிக்கிறீங்க? போ முத போய் வேலையை பாரு போ. உனக்கு வாச்சது சரியில்லை, எனக்கு வாச்சது சரியில்லை, எல்லாத்துக்குமே நம்ம தான் கஷ்டப்படணும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.